Hello friends, welcome back to Dream World channel. இன்றைக்கி நம்ம ட்ரீம் வேர்ல்டு சேனலில் நம்ம திண்டுக்கல் மாநகராட்சிக்குள்ளே இன்னும் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா அறிவுத்திருக்கோயிலிருந்து ஈபி காலனி வழியாக செட்டிநாயக்கம்பட்டிக்கு போகிற ரோட்டில் ஜங்ஷன் 4 ரோடு இருக்குது. அந்த ஜங்ஷன் 4 ரோட்டுக்கு பக்கத்தில் அமைஞ்ச ஒரு தரமான ஒரு மாடர்ன் 2 BHK ஹவுஸை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் இப்போ நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன, இந்த வீட்டை எப்படி பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க, இந்த வீட்டில் வேறு என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம ஷோக்குள்ளே போகலாம். இந்த வீட்டோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடு பஸ் ஸ்டாப்புக்கு நியர்பையாக நமக்கு வந்து கிடச்சிருதுங்க. பஸ் ஸ்டாப்பில் இருந்து நமக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், ஒரு 50 மீட்டர் டிஸ்டன்ஸு கூட வராது. அந்த டிஸ்டன்ஸில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோவோட எண்டில் நமக்கு அந்த பஸ் ஸ்டாப்பை வந்து நான் உங்களுக்கு வந்து காட்டிடுறேன். இன்றைக்கி திண்டுக்கல் மாநகராட்சிக்குள்ளே ஒரு 1250 சதுரடி லேண்ட் ஏரியாவில் ஒரு 1100 சதுரடி பில்டப் ஏரியாவாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்க ஒரு தரமான ஒரு மாடர்ன் 2 BHK ஹவுஸை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீட்டோட ப்ரைஸுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 52 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் தான், ஃபிக்ஸடு வந்து கிடையாதுங்க. இந்த வீடு தெற்கு பார்த்த மனையில் கிழக்கு பார்த்த ராஜநிலையாக பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க்கு தான். இந்த ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க்குக்காக ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் டிசைனிங் ஒர்க்கும் மல்டி கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்கும் கொடுத்து சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து 2 வீடுங்க. 2 வீடுமே வந்து நமக்கு சேல்ஸுக்கு தான் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து டெட் எண்ட் ஃப்ளாட்டு. ஸோ முன்னாடி இருக்கக்கூடிய 23 அடி ரோடு ஃபேஸிங்கும் நம்மளோட யூசேஜுக்கு தான். கார் நம்ம நிப்பாட்டணும் அப்படின்னாலும் கூட கார் பார்க்கிங்லேயும் நிப்பாட்ட முடியும். அதே போல் நம்ம வெளியிலேயும் வந்து நம்ம வச்சுக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து நமக்கு நல்லாவே வந்து ஸ்பேஸ் வந்து இருக்குது. இதுக்கு அங்கிட்டு வந்து ஃப்ளாட்டு கிடையாது. சுற்றிலும் வந்து இடம் தான், வேலி போட்டிருப்பாங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெளிவாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டோட ஒட்டுமொத்த வேஸ்டேஜ் வாட்டரும் வெளியில் வர்றதுக்கு தகுந்த மாதிரி பைப்லைன் கனெக்ஷன் கொடுத்து முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு 6க்கு 4 அப்படிங்கிற சைஸில் கம்ப்ளீட்டாகவே வந்து மழைநீர் சேகரிப்பு தொட்டி மாதிரி நமக்கு வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ வேஸ்டேஜ் வாட்டர் வந்து நமக்கு வெளியில் நிற்காது. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்குது இந்த வீட்டோட கார் பார்க்கிங் ஏரியாவோட என்ட்ரன்ஸ் கேட்டு தான். இந்த என்ட்ரன்ஸ் கேட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து சிஎன்சி கட்டில் கொடுத்து மல்டி கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹை கேஜில் வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. கேட்டை ஓப்பன் பண்ணி இப்போ நம்ம என்ட்ரி ஆனோம்னா வீட்டோட கார் பார்க்கிங் ஏரியா. இந்த கார் பார்க்கிங் ஏரியாவோட சைஸ் வந்து 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு வந்து கிடச்சிருதுங்க. அதே போல் வென்டிலேஷனுக்கு தகுந்த மேனிக்க சைட்லேயே வந்து டிசைனிங் ஒர்க்கில் நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த கார் பார்க்கிங் ஏரியாவில் ஃப்ளோரிங்லேருந்து ரூஃப் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மல்டி கலர் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த கார் பார்க்கிங் ஏரியாவில் போர்வெல்லும் சம்பும் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. போர்வெல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 530 அடியும் சம்பு வந்து ஒரு 6000 லிட்டர் கெப்பாசிட்டிலையும் நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த கார் பார்க்கிங் ஏரியாவோட ரைட் சைடு கார்னரில் இபி ப்ரொவிஷன் வந்து நமக்கு வந்து கொடுத்துட்றாங்க. அதே போல் கம்ப்ரஸர் மோட்ரு ஃபிட் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டெப்ஸுக்கு கீழேயே வந்து நமக்கு ப்ரொவிஷனும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட ராஜநிலை தான். 5க்கு 7ங்கிற சைஸில் கம்ப்ளீட்டாகவே வந்து பர்மா தேக்கில் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட லிவிங் ஹால் தான். இந்த லிவிங் ஹாலோட சைஸ் வந்து 16க்கு 20 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு வந்து கிடச்சிருது. அதே போல் இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40க்கு 30 அப்படிங்கிற சைஸில் கம்ப்ளீட்டாக வந்து பாக்ஸ் ஷேப் ஸ்ட்ரக்சரில் வந்து இந்த வீடு வந்து கிடச்சிருக்கு. ஃப்ளோரிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா 4x2ங்கிற கிளாசிட் ஃபினிஷட் வெர்டிக்கல் டைல்ஸ் வந்து நமக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ரூஃபில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் டிசைனிங் ஒர்க்கில் ஃபால் சீலிங் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. இன்னுமே வந்து நிறைய ஒர்க்கு இருக்குது, இன்னும் வந்து கம்ப்ளீட் பண்ணலை. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட ராஜநிலை தான். ராஜநிலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் டிசைனிங் ஒர்க்கில் ஆசாரி மூலிமா இவங்களாவே வந்து ரெடி பண்ணதுங்க. இது இங்கே எதுவுமே வந்து ரெடிமேட் ஒர்க் கிடையாது. இது எல்லாமே ஆசாரியை வச்சு இவங்களா ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்த லிவிங் ஹால் ஏரியாலேயே இந்த வீட்டோட ஒட்டுமொத்த சர்க்கியூட் போர்டும் கிடச்சிருது. 3 ஃபேஸ் சர்வீஸ் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. வயரிங் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு குந்தன் வயர் பிராண்டட் ஐட்டம் தான் நமக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. வென்டிலேஷனுக்கு தகுந்த மீனிக்க 4க்கு 3 அப்படிங்கிற சைஸில் விண்டோஸும் நமக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்க போகிறது இந்த வீட்டோட பூஜை ரூம் தான். மேக்ஸிமம் கபோர்டு ஒர்க்கில் தான் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்குன்னு தனியாக ஸ்பேஸ் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் 6க்கு 2 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாக ஈஸ்ட் ஃபேஸிங்கை பார்த்து நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. தேவையான அளவுக்கு செல்ஃப்ஸும் கொடுத்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட லிவிங் ஹாலில் பார்த்தோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாகவே வந்து வால் பெயிண்டிங் தாங்க நமக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் கபோர்டு ஒர்க் எதுவுமே நீங்கள் பண்ண தேவையில்ல. கபோர்டு ஒர்க்கு A to Z இவங்களே வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்க போகிறது இந்த வீட்டோட கிச்சன் ஏரியா தான். இந்த கிச்சன் ஏரியாவோட சைஸ் வந்து 16க்கு 8 அப்படிங்கிற சைஸில் வீட்டோட ஈஸ்ட் அண்டு சவுத்து கார்னரில், அதாவது அக்னி மூலையில் கரெக்டாக பிளான் பண்ணி நமக்கு கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த கிச்சன் ஏரியாவில் டைனிங் ஹாலும் அட்டாச் பண்ணி கொடுத்துட்றாங்க. தேவையான அளவுக்கு செல்ஃப்ஸும் கொடுத்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு தேவையான ஆரோ வாட்டர் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், எக்ஸாக்டர் ஃபேன் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், இல்லை ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கான ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து கரெக்டாக பிளான் பண்ணியிருக்காங்க. கிச்சனோட வாலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் தான். என்ட்ரன்ஸில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரெடிமேட் டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாக நல்லா காம்பேக்டாகவே நமக்கு வந்து கிடச்சிருது. ரெண்டு பெட்ரூம்லேயுமே வந்து ஏசி ப்ரொவிஷன் வந்து நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க.
அதே போல் தேவையான அளவுக்கு செல்ஃப்ஸுமே கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் செட்டிநாயக்கன்பட்டி ஏரியாவில் ஒரு தரமான ஒரு வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்னே சொல்லுவேன். ஏன்னா இந்த வீட்டில் யூஸ் பண்ணிருக்கக்கூடிய பெயிண்டிங் கலர் காம்பினேஷனாக இருக்கட்டும், இல்லை டைல்ஸ் ஒர்க்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒவ்வொரு நூக் அண்ட் கார்னரும் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராகவே வந்து பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நமக்கு கட்டியிருக்காங்க. அதே போல் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 16 பில்லர் வந்து நமக்கு போட்டிருக்காங்க. மேலே ஒரு நம்ம ரூம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னாலும் கூட மாடி வந்து நம்ம ஒன்று எடுத்துக்க முடியும். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் தான். இது வெஸ்டர்ன் டைப் மெத்தடில் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு பாத்ரூமுக்கு தேவையான சவரு, ஹீட்ரு பாயிண்ட்டு, அதோட வாஷ் பேசன் சொல்லி எல்லாமே வந்து நமக்கு அட்டாச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸை யூஸ் பண்ணி சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்கன்னே நமக்கு சொல்லலாம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஹைரூஃப் ஃபால் சீலிங் ஒர்க் போட போகிறாங்க. அதே போல் கபோர்டு ஒர்க்கு A to Z வந்து நமக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ உங்களுக்கு எந்த ஒரு ஒர்க்குமே கிடையாது. நீங்கள் வீடு வாங்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு பிளான் அப்ரூவல் வாங்குறது, இபி சர்வீஸ் வாங்குறது, பத்திரம் போடுறது, கம்ப்ரஸர் மோட்ரு ஃபிட் பண்ணுறது, இது மட்டும்தாங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் தான். இந்த செகண்ட் பெட்ரூமோட சைஸ் வந்து 10க்கு 12 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே கிடச்சிருது. அதே போல் என்ட்ரன்ஸ் டோருக்கு பக்கத்துலேயே ஸ்டோரேஜ் ரூம் செப்பரேட்டாக கொடுத்துட்றாங்க. இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஏசி ப்ரொவிஷன் இருக்குது. ப்ளஸ் வந்து யூபிஎஸ் வச்சுக்கிறதுக்கு தகுந்த மேனிக்க ப்ரொவிஷனோட நமக்கு வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த செகண்ட் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் தான். இதோட சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7க்கு 6 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு வந்து கிடச்சிருது. இதுவும் வெஸ்டர்ன் டைப் மெத்தடில் தான் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு பாத்ரூமுக்கு தேவையான சவரு, ஹீட்ரு, அதே போல் வாஷ் பேசன் சொல்லி எல்லா ஃபிட்டிங்குமே வந்து நமக்கு வந்து ஃபிட் பண்ணி தரப்போகிறாங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அட்ராக்டிவான டைல்ஸ் ஒர்க்கை தான் நமக்கு வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் சொந்த வீட்டுக்கு பண்ணால் எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி ஒவ்வொரு நூக் அண்ட் கார்னருமே பார்த்து பார்த்து பக்காவாக பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. இன்றைக்கி திண்டுக்கல் செட்டிநாயக்கன்பட்டியில் இந்த ஏரியா சைடு பார்த்தீங்க அப்படின்னா 1600 ரூபாய்க்கு குறைஞ்சி ஃப்ளாட் இல்லை. கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு பார்க்கும்போது 2100 ரூபா வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் ஆவரேஜாக கால்குலேட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதே போல் இப்போ நீங்கள் மாடியில் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாகவே கூலிங் தட்டோடு தான் போட்டு கொடுத்துருக்காங்க. 1000 லிட்டர் கெப்பாசிட்டியில் வாட்டர் டேங்க்குமே வந்து உங்களுக்கு வச்சு கொடுத்துருவாங்க. இதான் இந்த வீட்டுக்கு வர்றதுக்கான என்ட்ரன்ஸ் ரோடு. இந்த டவருக்கு பக்கத்தில் அறிவுத்திருக்கோயிலிருந்து ஈபி காலனி வழியாக டேரெக்டாக செட்டிநாயக்கன்பட்டிக்கு வர்றதுக்கான மெயின் ரோடு தான். அங்கே தான் வந்து பஸ் ஸ்டாப்பும், பஸ் ஸ்டாப்லேருந்து டேரெக்டாக இந்த வீட்டுக்கு வந்துட முடியும். இந்த வீட்டை பற்றின ஃபர்தர் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த வீட்டை விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக எங்களுடைய சேனலுக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே வந்து உங்களை கூட்டிகிட்டு போய் இந்த வீட்டை வந்து காட்டுறோம். திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டில் வீடு, தோட்டம், ஃப்ளாட்டுன்னு சொல்லி நம்ம ப்ரமோட் பண்ணி சேல்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இன்றைக்கி அந்த மாதிரியான ஒரு லோ பட்ஜெட்டில் அமைஞ்ச ஒரு தரமான ஒரு வீட்டை தான் இந்த வீடியோவில் நம்ம ரிவ்யூ பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் எங்களுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்துட்டு இருந்த அனைத்து வீவர்ஸுக்கும், தாய்மார்களுக்கும் மற்றும் வெளிநாட்டு நண்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா நீங்கள் இல்லாட்டி நாங்கள் இல்லை. உங்களோட ஆதரவுனால தான் நாளுக்கு நாள் வந்து நாங்கள் டெவலப் ஆகிக்கிட்டே இருக்கோம். ஸோ ரிமைனிங்காக எங்களோட தேங்க்ஸை சொல்லிக்கிறோம். இதே மாதிரி லோ பட்ஜெட்டில் அமைஞ்ச ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.